நம்மிலே சிலர் எண்ணுகிறார்கள், பார்த்தீங்களா அந்த ஊர்ல நம்ம ஆட்கள் இப்படி செஞ்ச பிறகுதான் அங்க எல்லாம் சரியாச்சு, அப்படி கொடுக்க போய் தான் அடங்கினான் அவன் அப்படின்னு. அப்படியா? நீங்கள் செய்வது போல அவர்களுக்கு செய்ய தெரியாதா? சிறுபான்மையா இருக்கக்கூடிய உங்களாலே இவ்வளவு செய்ய முடியும் என்றால் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய அவர்கள் அதிகாரிகளும் சட்டமும் அவர்களுக்கு துணையாக இருக்கின்ற ஒரு நிலையில் உங்களை விட அதிகமாக செய்ய முடியும் அவர்களாலே. ஆக சட்டங்களை கையிலே தூக்கி கொண்டு காரியங்களை கையில் எடுத்துக்கொண்டு நம்முடைய பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்று கருதாதீர்கள். அது வேறு வடிவமாக கூட நமக்கு தாக்கும். இன்றைக்கு பம்பாயிலே நடந்து கொண்டிருக்கிறது, அல்லது கோயம்புத்தூர்ல என்ன நடந்தது? முஸ்லிம்களுக்கு வீடு கொடுக்க மாட்டோம், முஸ்லிம்களுக்கு கடை கொடுக்க மாட்டோம், முஸ்லிம்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். இப்போ அதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ அதாவது ஒரு சமுதாயத்தை அழிப்பதற்கு பல வழி இருக்கிறது. ஒன்று அழிக்கிறது, அனிஹிலேஷன், அழிக்கிறது. இல்லாவிட்டால் அசிமிலேஷன், அவர்களுக்கு தனித்தன்மை இல்லாமல் ஆக்கி விடுவது, அவர்களுக்கென்று தனித்தன்மை இருக்கக்கூடாது. இன்னொரு வழி இருக்கிறது செக்ரிகேஷன், ஒதுக்கி வச்சிருது.
அவரோட எந்த தொடர்பும் வச்சுக்கூடாது, கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கூடாது, வியாபாரம் வச்சுக்கூடாது, சொத்து விற்கக்கூடாது, வாங்கக்கூடாது. யூதர்களை இப்படித்தான் நடத்தினார்கள் ஐரோப்பாவிலே. யூதர்களை ஐரோப்பாவிலே அங்கு உள்ள கிறிஸ்தவர்கள் இப்படித்தான் நடத்தினார்கள். அவர்களை தனியாக வைத்தார்கள், எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று. ஒரு சமுதாயம் அழிவதற்கு இதை விட என்ன அதிகமாக வேணும்? இப்படி அழிக்கலாம் ஒரு சமுதாயத்தை. ஆக அநீதியான முறையிலே பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்று எண்ணுகின்ற எண்ணங்களை மாற்றிவிடுங்கள். அதற்கு இஸ்லாத்திலே ஒருபோதும் அனுமதி கிடையாது.